siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே மீனாவுக்கு மறுபடியும் அந்த பணம் திரும்பி கிடைக்காதுன்னு சந்தோஷமாக இருந்த விஜயா மறுபடியும் ஸ்ருதியால் மீனாவுக்கு பணம் திருப்பி கிடைக்க விஜயாவால் தாங்க முடியாத சோகத்தில் இருக்கிறாங்க. பார்வதியோட வீட்டுக்கு போன விஜயா சோகமாக இருக்கிறத பார்த்துட்டு சிந்தாமணி கேட்குறாங்க, என்னாச்சு மேடம்னு கேட்க, சும்மா இருங்க சிந்தாமணி, ஏதோ பெருசாக சாதிச்ச மாதிரி ஃபோனில் பேசுனீங்க, மீனாவுக்கு மறுபடியும் பணம் கிடைக்காதுன்னு சொன்னீங்க. என் வீட்டு மருமக ஸ்ருதி வந்து உங்ககிட்ட பேசி உங்களை நல்லா வெளுத்து வாங்கினாலாமே, பயந்துக்கிட்டு நீங்களும் பணத்தை திருப்பி கொடுத்துருக்கீங்க. மறுபடியும் மீனா எப்பயும் போல டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து செய்ய ஆரம்பிச்சிட்டா. வீட்டு வேலையை ஒழுங்கா பார்க்க மாட்டேங்கிறா. முன்னாடி கூட ஏதோ நான் சொன்னா கொஞ்சமாவது கேட்பா, இப்போ எதிர்த்து பேசிட்டு இருக்கா. நான் தான் சொன்னேனே சிந்தாமணி, அந்த மீனாவெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு, பார்த்தீங்களா? நீங்களே அந்த மீனா முன்னாடி அவமானப்பட்டு நின்றுருக்கீங்க. பயந்துக்கிட்டு பணத்தை திருப்பி கொடுத்துட்டீங்கன்னா இனி மீனா டெக்கரேஷன் ஆர்டரை செய்வா, உங்களால் செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டு சிரிக்கிறாங்க விஜயா. இதை பார்த்துட்டு சிந்தாமணியும், நானும் அப்படிதான் மேடம், மீனாவை ரொம்ப சாதாரணமாக நினச்சிட்டேன். மீனா திட்டம் போட்டு மறுபடியும் இப்படி பணத்தை வாங்குவான்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. என்ன செய்யறது, மீனா முன்னாடி அவமானப்பட்டு நின்றுட்டேன், அதுதான் என்னால் தாங்கிக்க முடியல. மறுபடியும் மீனாவை நம்பி நிறைய பேர் டெக்கரேஷன் ஆர்டரை வேற கொடுக்குறாங்க அப்படின்னு சிந்தாமணியும் விஜயாவும் பேசிட்டு இருக்கிறத பார்வதி கவனிக்கிறாங்க. உடனே பார்வதிக்கு விஜயா மேலே ரொம்ப கோவம் வருது. உடனே பார்வதி விஜயா கிட்ட, ஏன் விஜயா இதெல்லாம் உனக்கு தேவையா? உன் மருமக மீனாவை பற்றி உனக்கு தெரியாதா? மீனா பொறுப்பான மருமக, மற்ற ரெண்டு பேரை மாதிரியும் இல்லை. வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு வெளியிலையும் கிடைக்கிற டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து செய்கிறானா, அவ பெரிய திறமசாலி தானே. அவகிட்ட உங்கள் வேலையை காமிச்சா அதெல்லாம் சரியாகுமா என்ன? அதான் மீனா சரியா உங்களுக்கு பாடம் புகட்டியிருக்கா. இனியாவது உங்களுக்கு இருக்கிற வேலையை பாருங்க. மீனாவை ஏதாவது செய்யணும்னு நினச்சா இப்படி தான் அவமானப்பட்டு நிற்கணும் அப்படின்னு பார்வதி மீனா மேலே உள்ள பாசத்தில் மீனாவுக்கு விஜயா முன்னாடி சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. மீனாவுக்கு இனி டெக்கரேஷன் ஆர்டர் கிடைக்காது, பணம் இல்லைன்னு உடனே மீனாவும் வீட்டு வேலையை செய்வான்னு நினச்சி உங்கள் எல்லாருக்கும் ஸ்வீட்டெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். இப்போ எனக்கு தான் அந்த நிலமை வந்துருச்சு. யாரும் என்னை நம்பி டெக்கரேஷன் ஆர்டர் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் மீனா என் முன்னாடியே டெக்கரேஷன் ஆர்டரெல்லாம் எடுத்து செய்ய எனக்கே ரொம்ப கோவமாக தான் வருது. கண்டிப்பாக அந்த மீனாவை நான் சும்மா விடவே மாட்டேன் அப்படின்னு சிந்தாமணி சொல்லிட்டு இருக்க. இதெல்லாம் பார்க்குற விஜயா எங்கள் விஜயாவுக்கும் சந்தோஷமாக இருக்குது. ஆனால் பார்வதி நினைக்கிறாங்க, யார் என்ன நினச்சாலும் மீனாவையும் முத்துவையும் ஒன்றும் செய்ய முடியாது. அவங்க ரொம்ப நேர்மையாக தன்னுடைய வேலையை செஞ்சு முன்னேறணும்னு நினைக்கிறவங்களாச்சே. இவங்க திட்டம் போட்டால் மட்டும் அவங்கள ஏதாவது செய்ய முடியுமா என்ன? அது தெரியாமல் இப்படி பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்வதி நினைக்கிறாங்க. மீனா வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அடுத்த நாள் பூ கொடுக்க போறதுக்காக பூவெல்லாம் கட்டி வச்சுட்டு இருக்காங்க. இங்கே ஃப்ரிட்ஜை திறந்த விஜயா சொல்றாங்க, இந்த வீட்டில் ஃப்ரிட்ஜு எதுக்கு தான் இருக்கோ தெரியல, எல்லா பூவும் இங்கே வச்சா அப்புறம் நாங்கள் என்ன செய்யறது? ஏ மீனா, உனக்கு கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லை. இதெல்லாம் பேசாமல் உங்கள் அம்மா வீட்டில் கொண்டு போய் வைக்க வேண்டியதானே? அதை விட்டுட்டு தேவையில்லாமல் பூவெல்லாம் கொண்டு வந்து இங்கே வச்சிட்ருக்க, உனக்கு வேற வேலை இல்லை. நான் தான் ஏற்கனவே சொன்னேனே, பூ கொடுக்கவும் போக வேண்டாம், டெக்கரேஷன் ஆர்டரையும் எடுத்து செய்ய வேண்டான்னு. ஒரு மாமியாராக இருக்கிற எனக்கு நீ மதிப்பும் மரியாதையும் தரமாட்டியா அப்படின்னு கேட்டு இங்கே மீனாவை திட்டிகிட்டு இருக்காங்க.
அந்த சமயம் சவாரியெல்லாம் முடிச்சுட்டு வந்த முத்துவும், என்ன வரும்போதே மீனாவை திட்டிகிட்டு இருக்கீங்க, என்னாச்சு, என்ன பிரச்சனை, மீனா ஏன் என் அம்மா உன்னை திட்டுறாங்க அப்படின்னு கேட்க, அது ஒன்றும் இல்லைங்க, நான் பூ கட்டக்கூடாதான், வெளியில் கொண்டு போய் இந்த பூவை கொடுக்கக்கூடாதான், சம்பாதிக்கக்கூடாதான், ஏன் டெக்கரேஷன் ஆர்டர் கூட எடுத்து செய்யக்கூடாதான், உங்கள் அம்மாவுக்கு இதெல்லாம் பிடிக்கலன்னு வெளியில் போகக்கூடாதுன்னு திட்டிகிட்டு இருக்காங்க. நான் என்ன செஞ்சாலும் தான் அத்தைக்கு பிடிக்காதே, அதான் சரி வாங்க, நீங்கள் சவாரியெல்லாம் முடிச்சுட்டு வந்திருக்கிறீங்க, இதை பற்றி யோசிக்காதீங்க, வாங்க முதல்ல சாப்பிடலாம் அப்படின்னு முத்துக்கிட்ட வந்து மீனா சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இங்கே விஜயாவும், வந்த உடனே என்னை பற்றி முத்துக்கிட்ட சொல்கிற, இதில் நீ எப்படி எனக்கு நல்ல மருமகளாக இருக்க முடியும்? நான் சொன்னதை மட்டும்தான் மீனா கேட்கணும். அது மட்டும் இல்லாமல் மற்ற மருமக படித்த படிப்புக்கேற்ற வேலைக்கு போகிறாங்க. ரோகிணியாலையும் ஸ்ருதியாலையும் எனக்கு ரொம்ப பெருமை கிடைக்குது. ஆனால் அந்த மீனா பூ கொடுக்க போகிறான்னு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க, தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்கன்னு எல்லாரும் என்னை ஏளனமாக பேசுகிறாங்க. இந்த மீனா படிக்கலனாலும் பரவாயில்ல, வீட்டு வேலையை செஞ்சுக்கிட்டு வீட்டில் இருக்க வேண்டியதானே, அதனால தான் இப்படி சொன்ன முத்து, இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. அதுக்குடனே முத்துவும், நான் இப்போ தான் சவாரி முடிச்சுட்டு வந்தேன், அதுக்குள்ளே நீங்கள் ஆரம்பிச்சிட்டிங்களாமா, ஏன் படித்தவங்க மட்டும்தான் வெளியில் போய் வேலை செய்யணும்னு ஏதாவது இருக்கா என்னன்னு கேட்க, அதுக்குடனே விஜயாவும், என் மருமகனா எப்படி இருக்கணும் தெரியுமா, ரோகிணி மாதிரி இருக்கணும், இந்த ஸ்ருதி மாதிரி இருக்கணும், ரெண்டு பேரும் பணக்கார வீட்டிலேருந்து வந்திருக்காங்க. ஆனால் அந்த மீனாவை எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, மருமகளாக ஏற்றுக்க சொல்லி உங்கள் அப்பாவே சொன்னாலும் நான் முடியாதுன்னு தான் சொல்லுவேன். இதில் இவ பூ கொடுக்க போகிறத பார்த்துட்டு எல்லாரும் என்னெல்ல கேள்வி கேட்குறாங்க, இந்த மீனாவால் எனக்கு தான் அவமானமாக இருக்குது. இதே ரோகிணி மாதிரி படிச்சிருந்தா இல்லை ஒரு பெரிய வேலை பார்த்துருந்தா நான் கூட தான் மீனாவை வெளியில் போய் நல்லா சம்பாதிக்க விட்டுருப்பேன். ஆனால் இந்த மீனா தான் படிக்கலையே, அவள் ஏதோ கொஞ்சம் பணத்துக்காக இந்த வேலையெல்லாம் செய்யணுமா, அதான் வேண்டான்னு சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே மீனாவும், விடுங்கங்க, அத்தை என்ன இன்னைக்கா இதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க, யார் என்ன சொன்னாலும் என் வீட்டுக்காரரே என்னை வேலைக்கு போக சொன்னதுக்கப்புறம் இவங்க பேச்செல்லாம் நான் கண்டுக்க போகிறதில்ல, நீங்கள் வாங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சு வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி இங்கே வீட்டுக்கு வந்த முத்துக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. அந்த சமயம் தான் முத்து கேட்குறாரு, ஆமாம் மீனா, டெக்கரேஷன் ஆர்டரை தனியாக இருந்து செய்ய போகிறேன்னு சொன்னியே, வாங்கின பணத்தை அங்கே வந்து ஃபினான்சியர்கிட்ட கொடுத்துட்டியா அப்படின்னு கேட்க, எல்லாம் கொடுத்துட்டேங்க, அதை ஏன் கேட்குறீங்க, எவ்வளோ பெரிய பிரச்சனைலாம் வந்தது தெரியுமா, அந்த சிந்தாமணி இந்த பணம் எனக்கு கிடைக்கவே கூடாதுன்னுட்டு எனக்கு இந்த பெரிய ஆர்டர் கொடுத்த ஆளு கூட சேர்ந்துக்கிட்டு திட்டம் போட்டு என்னென்னவோ செஞ்சாங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சா வந்த உடனே பிரச்சனை செய்வீங்கன்னு தான் இதை பற்றி நான் எதுவுமே ஃபோனில் பேசும்போது சொல்லவே இல்லை. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன், ஏன் சாப்பிடக்கூட முடியாமல் இருந்தேன். ஸ்ருதியும் இங்கே சீதாவும் சேர்ந்து தான் எனக்கு உதவி செஞ்சாங்க. என்னை திட்டம் போட்டு ஏமாத்தின அந்த சிந்தாமணியை சும்மா விடக்கூடாதுன்னு நானும் திட்டம் போட்டு அவங்கள ஏமாற்றி பணத்தையும் வாங்கிட்டேங்க. யார் யாருக்கு பணம் கொடுக்கணுமோ எல்லாருக்கும் பணம் கொடுத்துட்டேன். சவாரிக்கு போன நீங்கள் சந்தோஷமாக திரும்பி வரும்போது இதை பற்றி சொல்லணும்னு தான் நான் பொறுமையாகவே இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மீனா இவ்வளோ நடந்துருச்சா அப்படின்னு கேட்க, ஆமாங்க, இதெல்லாம் தெரிஞ்சால் அப்புறம் நீங்கள் சவாரியில் சரியாக உங்கள் வேலையை பார்க்க மாட்டீங்கன்னு தான் நானும் அமைதியாக இருந்துட்டேன். ஆனால் இப்போ அதெல்லாம் நினச்சி பார்த்தா கூட மனசுக்கு ரொம்பவே வேதனையாக இருக்குது. நான் வெளியில் வேலைக்கு போகிறது அத்தைக்கு பிடிக்கல, டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து செய்கிறது அந்த சிந்தாமணிக்கு பிடிக்கல. இவங்க ரெண்டு பேராலையும் எப்பயும் எனக்கு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குங்க. அதுதாங்க என்ன செய்யன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே முத்துவும், நீ கவலைப்படாத மீனா, நாம் எல்லாத்துக்கும் நல்லது தான் செய்கிறோம், நேர்மையான வழியில் வேலை செஞ்சு வந்து உழைச்சி சம்பாதிக்கிறோம்னு நினைக்கிறோம். அது மற்றவங்களுக்கு பிடிக்கலன்னா நம்ம என்ன செய்யறது? எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை உன்னால் சமாளிக்க முடியும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நீ கவலைப்படாமல் இரு, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி முத்துவும் பேசிகிட்டு இருக்காரு. முத்து எப்பயும் போல சவாரிக்காக கிளம்பி போக செல்வத்தை பார்க்குறாரு. செல்வம், உன்னால தான் எனக்கு நிறைய பணம் கிடச்சிருக்கு. நீ போக வேண்டிய சவாரிக்கு தானே என்ன அனுப்பி வச்ச, அதனால தான் எனக்கு வந்த வருமானத்தில் உனக்கு கொஞ்சம் பணம் கொடுக்கணுமேன்னு எடுத்துகிட்டு வந்தேன், இந்த செல்வம் அப்படின்னு சொல்ல, எதுக்கு முத்து கஷ்டப்பட்டு வீடெல்லாம் விட்டுட்டு ஒரு வாரம் நீ சவாரிக்கு போயிருக்க, இந்த பணம் உனக்கும் இங்கே மீனா சிஸ்டருக்கும் தான் கிடைக்கணும், நீ என்ன இந்த பணத்தை எனக்கு கொடுத்துட்ருக்கன்னு கேட்க, உன் பொண்ணை நீ நல்லா படிக்க வைக்கணும்ல, இதே நீ நினச்சிருந்தா அந்த சவாரிக்கு போயிருக்கலாம், எனக்கு உதவி செய்யணும் தானே நீ செஞ்ச, இந்தா அப்படின்னு இங்கே சம்பாதிச்ச பணத்துல இருந்து செல்வத்துக்கு கொஞ்சம் பணத்தை கொடுக்குறாரு முத்து. இப்படி சவாரியெல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் வீட்டுக்கு திரும்பி வரும்போது முத்துவுக்கு ஒரு ஃபோன் வருது. முத்துவும், ஆமாம் ஆமாம் நான் வீட்டில் தான் இருக்கேன், நீங்கள் வீட்டுக்கு வந்தீங்கன்னா உடனே நீங்கள் சேர்ந்துடலாம் அப்படின்னு சொல்லி ஃபோனில் யார்கிட்டயோ பேசிகிட்டு இருக்காரு. இதை கேட்ட மீனாவும், என்னங்க யார் ஃபோனில் யார் பேசுனதுன்னு கேட்கும்போது, அது வேற ஒன்றும் இல்லை மீனா, நம்ம தான் டிரைவிங் ஸ்கூல் ஆரம்பிச்சிருக்கோமே, அதில் சேரணும்னு சொல்லி தான் ஒருத்தவங்க ஃபோன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நாளாக யாருமே அங்கே டிரைவிங் ஸ்கூலில் சேர வரவே இல்லை, உனக்கு மட்டும்தான் கார் ஓட்டுறது கற்றுக் கொடுத்துட்டு இருந்தேன், இப்போ இன்னொருத்தவங்களும் வராங்க மீனா, அதான் அவங்கள வீட்டுக்கு வர வச்சுருக்கேன். வீட்டில் தானே நம்ம ஆஃபீஸ் வச்சுருக்கோம், அவங்கக்கிட்ட பேசினா ரொம்ப நல்லா இருக்கும்ல, இப்படியே நிறைய பேர் சேர்ந்தாலும் கொஞ்சம் வருமானம் பார்க்கலாம் மீனா, ஏன்னா இப்போ என்னவோ ஒரு வாரம் சவாரிக்குன்னு போயிட்டு வந்தேன், இதே மாதிரி எப்பயும் நம்மளுக்கு சவாரி வராதுல்ல மீனா, அதனால தான் அப்படின்னு சொல்ல ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. முத்துவை பார்க்கறதுக்காக அந்த ஆள் வீட்டுக்கு வராரு. டிரைவிங் ஸ்கூலை பற்றி முத்துவும் சொல்லிட்டு இருக்காரு. நீங்கள் எவ்வளோ இதுக்காக பணம் செலவு செய்ய வேண்டியது இருக்கும்னு எல்லாத்த பற்றியும் பேசிகிட்டு இருக்க விஜயா யோசிக்கிறாங்க, என்ன இந்த முத்து சவாரிக்கு போகிறதே எனக்கு பிடிக்கல, இதில் டிரைவிங் ஸ்கூலில் வேற ஆள் வந்து சேர ஆரம்பிச்சிட்டாங்களா, ஏதோ ஒரு டெக்கரேஷன் ஆர்டர் கிடைச்சாலே இவங்க ரெண்டு பேரையும் கையில் பிடிக்க முடியாது, இதில் டிரைவிங் ஸ்கூலுக்கும் நிறைய பேர் வந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் மீனா முத்து சொல்கிறது தான் நாம் கேட்கணும் போல், அந்த மாதிரி வேலையை செஞ்சிட்ருப்பாங்க. வீட்டில் இவங்க ரெண்டு பேரும் இருக்கிறது கொஞ்சம் கூட பிடிக்கல, பேசாமல் மீனா முத்துவை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லி ஒரு பெரிய பிரச்சனை செஞ்சால் என்ன, அதுக்கப்புறம் இந்த மீனா முத்துவை தேடி யாரும் வரமாட்டாங்க, இந்த வீடு இல்லைன்னா வேற எங்கே போய் தங்குவாங்க, நம்ம பேச்சை தான் மீனாவும் முத்துவும் கேட்க வேண்டிய நிலமை வந்துடும், அதனால இப்படி ஏதாவது செய்ய வேண்டியதான். இந்த
இந்த டெக்கரேஷன் ஆர்டரையும் மீனா செய்யக்கூடாது.
முத்துவுக்கு இங்கே டிரைவிங் ஸ்கூலுக்கும் ஆள் வரக்கூடாது, ஏதாவது செய்யணுமே அப்படின்னு விஜயா யோசிக்கிறாங்க. அங்கே வந்த ஆளும் முத்துக்கிட்ட பேசிட்டு நாளையிலேருந்து வரேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. அவர் மூலமாக இன்னும் 2-3 பேர் வேறு டிரைவிங் ஸ்கூலுக்கு வந்து சேர போகிறாங்கன்ற சந்தோஷத்தில் முத்துவும் மீனாவும் பேசிகிட்டு இருக்க உடனே இங்கே விஜயா வந்து சொல்கிறாங்க, அதை எப்படி இவங்க சந்தோஷமாக இருக்கலாம், சும்மா விடக்கூடாதே அப்படின்னு நினச்சிட்டு ஆமாம் மீனா, நீயும் முத்துவும் இப்போ நல்லா சம்பாதிக்கிறீங்க. அதே மாதிரி உனக்கும் வீடு தேடி வந்து நிறைய பேர் இந்த டெக்கரேஷன் ஆர்டர்லாம் கொடுக்குறாங்க. இந்த முத்துக்கும் டிரைவிங் ஸ்கூலில் செய்கிறதுக்கு இப்போ நிறைய பேர் வராங்க. ஆனால் அவங்க எல்லாரும் வீட்டுக்கு வர்றது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. பேசாமல் நீங்கள் ரெண்டு பேரும் இந்த வீட்டை விட்டு வெளியில் போயிட்டீங்கன்னா வேற எங்கேயாவது வீடு எடுத்து தங்குங்க, அங்கே அவங்கள வர வச்சு பேசுங்க. நீங்கள் இந்த வீட்டில் இருக்கணும்னா நான் சொல்கிறது தான் கேட்கணும். மீனா டெக்கரேஷன் ஆர்டருக்கு வெளியில் போகக்கூடாது. அதே மாதிரி முத்து, உனக்கு இங்கே டிரைவிங் ஸ்கூலுக்கு யாராவது வந்து சேர வந்தால் வீட்டுக்கு அவங்கள நீ கூப்பிட்டு வரக்கூடாது, புரியுதா இல்லையான்னு கேட்க உடனே முத்து, அம்மா என்னம்மா இது, நான் தான் முன்னாடியே சொல்லிட்டேனே, அப்பா கிட்ட கேட்டு தானே இதெல்லாம் வந்து ஏற்பாடு செஞ்சேன். அப்புறம் என்னை பார்க்க ஆளுங்க வந்தால் உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதே மாதிரி மீனாவும் டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து செய்யக்கூடாதுன்னு எதுக்காக இப்படி சொல்கிறீங்க? மீனா படிக்கலனாலும் அவளுக்கு இருக்கிற திறமையை வச்சு முன்னேறணும்னு நினைக்கிறா, இதில் என்ன தப்பு இருக்குது? நானும் மீனாவும் சம்பாதிக்க கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. சம்பாதிக்கலனா எப்படி பணம் வரும்? வீட்டு செலவுக்குன்னு எப்படி நாங்கள் பணத்தை கொடுக்கறது? என்னையே நம்பி வந்த மீனாவை எப்படி நான் வந்து பார்த்துக்கிறது? என்னதான் இப்படி பேசுகிறீங்களோ தெரியல. இதை நீங்கள் மனோஜ் கிட்ட சொல்வீங்களா? சொல்ல மாட்டீங்கல்ல. என்னதான் நீங்கள் மகனாவே பார்க்கறது இல்லையே, அதனால தான் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல அந்த சமயம் அண்ணாமலை, ரவி, ஸ்ருதின்னு எல்லாருமே வந்துடுறாங்க. ரோகிணி, மனோஜ் என்ன நடக்குதுன்னு ஓரமாக நின்று பார்த்துக்கிட்டே இருக்காங்க. உடனே அண்ணாமலை, என்னாச்சு விஜயா, என்ன வீட்டில் தேவையில்லாமல் பிரச்சனை செஞ்சிட்ருக்க? ஏமா மீனா மறுபடியும் உங்கள் அத்தை உன்னை திட்ட ஆரம்பிச்சிட்டாளா அப்படின்னு கேட்க, அதுக்குடனே முத்துவும், திட்டினா பரவாயில்லப்பா, வீட்டை விட்டே வெளியில் போக சொல்கிறாங்க, அவங்களுக்கு பிடிக்காத வேலையை நாங்கள் செய்யக்கூடாதான், வேலைக்கு போகலன்னா எப்படிப்பா சம்பாதிக்க முடியும்? ஏன் இந்த பார்லர் அம்மாவும் இந்த ஸ்ருதியும் கூட வெளியில் வேலைக்கு போகிறாங்க, அவங்கள பற்றி எதுவும் சொல்லாத அம்மா, மீனாவை பற்றி மட்டும் எப்போ பார்த்தாலும் தப்பாக பேசுனா எப்படிப்பா தாங்கிக்க முடியும்? எனக்கே ரொம்ப கோவம் வருதுப்பா, அம்மாவை மீனாவை பற்றி எதுவும் பேச வேண்டாம்னு சொல்லுங்கப்பா அப்படின்னு முத்து சொல்கிறாரு. இதை கேட்டுட்டு இருந்த ரவி ரொம்ப கோவமா, ஏமா நீங்கள் மீனா அன்னைக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சீங்க, அது எதை பற்றியுமே வீட்டில் சொல்லாமல் பொறுமையாக இருக்காங்க. ஏன்னா மீனா நீ இந்த வீட்டோட பொறுப்பான மருமக, வீட்டில் உங்களாலையும் மற்றவங்களாலையும் பிரச்சனை வரக்கூடாதுன்னு எல்லாத்தையும் தாங்கிட்டு இருக்காங்க. நானும் அதனால தான் அமைதியாக இருக்கேன். இப்படி மீனாவையும் இங்கே மீனா அண்ணியமும் முத்துவையும் வீட்டை விட்டு வெளியில் போக சொன்னீங்க, நீங்கள் செஞ்ச எல்லாத்தையும் நான் அப்பா கிட்ட சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜயா யோசிக்கிறாங்க, என்னை பற்றி இங்கே என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்ல என்ன இருக்குது, நான் அப்படி எந்த தப்பும் செய்யலையே அப்படின்னு யோசிச்சுட்டு, என்ன எப்பயுமே இந்த ஸ்ருதி தான் மீனாக்கு சப்போர்ட் பண்ணுவா, இப்போ நீயும் மாறிட்டியா ரவி, நீ ஏன் என்னை பற்றி இப்படி பேசிகிட்டு இருக்க? எனக்கு பிடிச்ச மற்றவங்க இந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைப்பேன், எனக்கு பிடிக்காத மீனா முத்து வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குன்னு கேட்க உடனே அண்ணாமலை, ஏ ரவி உனக்கு என்ன உண்மை தெரியும்னு இப்படிலாம் பேசிட்டு இருக்கேன்னு கேட்க, அப்பா எனக்கு எல்லா உண்மையும் தெரியும்ப்பா, ஸ்ருதியும் இங்கே மீனானியும் இதை பற்றி பெருசாக வெளியில் சொல்லலை, ஆனால் எனக்கு இப்போ அம்மா பேசுகிறதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ கோவம் வருது. சிந்தாமணியால் மீனா அன்னைக்கு பிரச்சனை வந்ததுலப்பா, பெரிய டெக்கரேஷன் ஆர்டர் மூலமாக கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு கூட வருமானம் வராமல் அண்ணி சாப்பிடாமலாம் இருந்தாங்க. அதை பற்றி எனக்கும் ஸ்ருதிக்கும் முன்னாடி தெரியாமல் இருந்தது. ஆனால் அண்ணியை சொல்ல போய் தான் ஸ்ருதிக்கே இதெல்லாமே தெரிய வந்து ஸ்ருதியும் அண்ணியும் சேர்ந்து ஏமாத்தினவங்களை ஏமாற்றி பணத்தையும் வாங்கினாங்க. அதுக்கப்புறமாவும் நான் பொறுமையாக இருந்தேன், இதை பற்றி சொல்லாமல் இருந்தேன்னா அதுக்கு காரணம் மீனா அண்ணி மட்டும்தான். இதை பற்றி தெரிஞ்சால் பிரச்சனை வரும்னு நினச்சாங்க. ஆனால் அம்மா இவ்வளோ பேசுனதுக்கு அப்புறமாவும் அம்மா இதில் என்ன பிரச்சனை செஞ்சாங்கன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரிய வரணும்ல.
சிந்தாமணி என்னவோ பணத்தை தராமல் ஏமாத்துனாங்க. ஆனால் சிந்தாமணிக்கு துணையாக இருந்தது அம்மா மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் மீனா அண்ணி வெளியில் வேலைக்கு போகிறது பிடிக்காம சிந்தாமணி கிட்ட பேசி இப்படியெல்லாம் செய்ய சொன்னதே அம்மா தான்ப்பா. அதனால தான் அம்மாவை பற்றி இதெல்லாம் சொல்லி நீங்கள் எல்லாரும் மனசு வேதனைப்படக்கூடாதுன்னு நானும் பொறுமையாக இருந்தேன். ஆனால் அம்மா திருந்துற மாதிரியே தெரியல. சிந்தாமணி கூட சேர்ந்துக்கிட்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி மீனா அண்ணியை மறுபடியும் வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு ஏதோ திட்டம் போடுறாங்க போல. அம்மா என்னைக்கு திருந்தவே மாட்டாங்கப்பா அப்படின்ற உண்மையை ரவி ரொம்ப கோவமாக சொல்லிடுறாரு. இதை கேட்டுட்டு இருந்த அண்ணாமலை, விஜயா இங்கே ரவி சொல்கிறது உண்மையா? அப்போ சிந்தாமணியால் மட்டும் இங்கே மீனாவுக்கு பிரச்சனை வரல, நீயும் இங்கே சிந்தாமணியும் சேர்ந்து திட்டம் போட்டு இப்படி செஞ்சீங்களா அப்படின்னு கேட்க, இல்லைங்க நான் எதுவும் அப்படி செய்யலைங்க அப்படின்னு பொய் சொல்ல ஆரம்பிக்கும் போதே, அமைதியாரு விஜயா, மறுபடியும் உண்மையை மறைக்கணும்னு நினச்ச அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிக்கிறாரு. ஏன் விஜயா, மீனா என்ன வேற யாருவா? ஓ மருமக தானே? ஏன் பணம் இருந்தால் மட்டும்தான் மருமகளா ஏற்றுப்பியா? வசதி வாய்ப்பு இருந்தால் மட்டும்தான் மருமகளா நீ வந்து கூப்பிடுவியா என்ன? இப்போ மீனா பொறுப்பாக வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு உன் பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு உன்னை பற்றி இவ்வளோ தெரிஞ்சிருந்தும் அந்த உண்மை வெளியில் எல்லாத்துக்கும் தெரிஞ்சா நீ அவமானப்பட்டு நிற்கணும், இதனால் பெரிய பிரச்சனை வரும்னு பொறுப்பாக இருந்த மீனாவை மருமகளாக ஏற்றுக்க மாட்டேன். சிந்தாமணி கூட சேர்ந்துக்கிட்டு இப்படி திட்டம்லாம் போட்டுட்ருக்கியா? இதுக்காக தான் நீ அங்கே பார்வதியோட வீட்டுக்கு டான்ஸ் சொல்லித்தரேன்னு சொல்லி எங்களை ஏமாத்திட்டாங்க போறியா என்ன அப்படின்னு கேட்க, இல்லைங்க நான் வேணும்னே அப்படி செய்யல, சிந்தாமணிக்கு இந்த மீனா மேலே கோவங்க, அதனால தான் அவங்க அப்படி செஞ்சாங்க, எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இந்த தேவையில்லாமல் ரவியும் ஸ்ருதியும் ஏதோ சொல்கிறாங்கன்னு நீங்கள் இதெல்லாம் நம்பாதீங்கங்க, என் மேலே கோவப்பட்டு என்னங்க பிரயோஜனம்? மீனா உனக்கு தெரியுமா நான் தான் இப்படியெல்லாம் செஞ்சேன்னுட்டு அப்படின்னு கேட்க, தெரியும் எனக்கு முன்னாடியே தெரியும், இதெல்லாம் சொன்னால் இப்படி தான் அண்ணாமலை மாமா உங்கள் மேலே கோவப்படுவாங்கன்னு பொறுமையாக இருந்தேன். ஆனால் இன்னைக்கு ரவி மூலமாக உண்மையெல்லாம் தெரிஞ்சிருச்சு. ஏன் அத்தை இதுக்காக இந்த சிந்தாமணி உங்களுக்கு ஸ்வீட்டெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்கல்ல, இதுக்கு உங்கள் மருமக நான் வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்னு நான் அவமானப்பட்டு நின்ன சந்தோஷத்தை நீங்கள் கொண்டாடுறதுக்காக இப்படியெல்லாம் நீங்கள் செஞ்சால் எந்த மருமகளும் உங்களை மாமியாராக ஏற்றுக்க மாட்டாங்க. ஆனால் நான் பெருசாக அதெல்லாம் யோசிக்காமல் வெளியில் போய் நல்லா வேலை பார்க்கணும்னு என் வேலையை மட்டும்தானே அத்தை பார்த்துட்ருக்கேன். இதில் வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறீங்க, பெருசாக நானும் உங்கள் பையன் முத்தும் என்ன தப்பு பண்ணிட்டோன்னு இப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்கீங்க, ஏன் இப்படி சொல்கிறீங்கன்னு கேட்க, எனக்கு பிடிக்கல அதனால தான் சொன்னேன், இதில் எந்த தப்பும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலன்னு சொல்ல அண்ணாமலை ரொம்ப கோவமாக விஜயாவை மீனா முன்னாடியே எதிர்த்து பேசுறியா விஜயான்னு பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. என்னங்க நீங்கள் இந்த மீனா முன்னாடி என்ன திட்டுறீங்க, அவமானப்படுத்துறீங்க, இப்படிலாம் செய்கிறீங்க, நான் என்னங்க தப்பு செஞ்சேன்னு சொல்ல, சிந்தாமணி கிட்ட நீ பேசக்கூடாதுன்னு சொல்லியும் பேசுனது தப்பு, மறுபடியும் மீனா வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்னு திட்டம் போட்டது தப்பு, மீனா அவமானப்பட்டு நிற்கும் போது அதெல்லாம் பார்த்து சந்தோஷப்பட்டு அங்கே ஸ்வீட் எடுத்து கொண்டாடினது பெரிய தப்பு. ஏதோ ஏன் வீடுன்னு சொல்றியே, நீ ஏவா இந்த வீடை கட்டின, இல்லை இந்த வீடுக்குன்னு நீ என்ன பெருசாக செஞ்ச? உன்னை கல்யாணம் பண்ணிக்க உன் அப்பா இந்த வீடை எனக்காக கொடுத்தாங்க, பொறுமையாக போனால் நீயும் ரொம்ப தான் பேசிட்டு போற, இதுக்கு மேலேயும் உன் கூட வாழணுன்ற அவசியம் எனக்கு இல்லவே இல்லை. மீனா முத்து இந்த வீட்டில் தான் இருப்பாங்க, உன் கூட வாழ பிடிக்காம நான் தான் வீட்டை விட்டு வெளியில் போகணும் போல. ஏதோ என் வீடு என் வீடுன்னு சொல்கிற, உன் வீட்டில் நீயே இருந்துக்கோ. நான் உன் கூட இருக்கிற வரைக்கும் தான் உனக்கு மதிப்பும் மரியாதையும். என்னைக்கு நீ வேண்டான்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியில் போகிறனோ உன்னை யாரும் மதிக்க மாட்டாங்க, அதை தெரிஞ்சுக்கோ. என் அம்மா மூலமாக உனக்கு நிறைய சொத்தெல்லாம் வரும்னு ஆசைப்பட்டு தான் எங்கள் அம்மா வரும்போதெல்லாம் பொறுப்பான மருமக மாதிரி நடிச்சிட்ருக்க. ஆனால் எனக்கு என்னைக்கு ஒரு நல்ல மனைவியாக இருந்த, எனக்கு தேவையானதை சமைச்சு கொடுத்துருப்பியா, இல்லை பிடிச்சதை தான் செஞ்சு கொடுத்துருப்பியா? ஒன்றும் கிடையாது. என்னைக்கு மீனா இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்தாலும் அன்னையிலேருந்து தான் நானே நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிருக்கேன். அப்படி இருக்கும்போது மீனா முத்துவை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்ல உனக்கு என்ன உரிமையும் தகுதியும் இருக்குது? முதல்ல நீயே என் அம்மாவுக்கு ஒரு நல்ல மருமக கிடையாது, ஆனால் நீ எல்லாம் இவங்களை இப்படிலாம் பேசுறியா? நீ ஒரு நல்ல மாமியாராக இருந்தால் எங்கள் அம்மா சொன்ன மாதிரி 3 மருமகளையும் ஒரே மாதிரி பார்த்துருக்கணும். ஆனால் மீனா வீட்டு வேலை செய்ய மட்டும்தான் அவள் இருக்கிற மாதிரி எல்லா வீட்டு வேலை பொறுப்பையும் மீனா கிட்ட கொடுத்துட்டு மற்றபடி ரோகிணி ஸ்ருதியை நீ ரொம்ப நல்லா பார்த்துக்கிற. ஏன்னா பணக்கார மருமக, அதனால தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுற. என்னைக்கா இருந்தாலும் மீனாவும் முத்துவும் சந்தோஷமாக அவங்க நினச்ச மாதிரியே வேலையை செஞ்சு முன்னேற தான் போகிறாங்க. அப்போ நீ அவங்க அருமை பெருமை என்னன்னு புரிஞ்சுப்ப. அது வரைக்கும் உன் முகத்தில் முழிக்கக்கூடாதுன்னு, இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு நான் பேசாமல் வீட்டை விட்டு வெளியில் போயிடுறேன். அப்போ தான் ஏன் அருமை என்னன்னு தெரியும். இந்த வீட்டுக்கு வாழ வந்த மீனாவை பற்றி வெளியில் தப்பாக பேசுறது, சிந்தாமணி கூட சேர்ந்துக்கிட்டு இப்படி தேவையில்லாத வேலையெல்லாம் செய்கிறல்ல, உன்னை நான் வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனா உனக்கு போக இடம் இல்லை. ஆனால் எனக்கு அப்படி இல்லை. என் அம்மா வீடு இருக்குது, என் ஃப்ரெண்டு பரசோட வீடு இருக்குது, நான் அங்கே போய் தங்கிப்பேன். நான் ஒன்றும் ஒன்றை மாதிரி இல்லை அவமானப்படுத்தி எல்லாரையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதுக்கு. நீ திருந்தனா போதும்னு மட்டும்தான் இத்தனை நாள் பொறுமையாக இருந்தேன். மறுபடியும் மறுபடியும் மீனாவை எவ்வளோதான் அவமானப்படுத்துவேன்? இதெல்லாம் பார்த்துக்கிட்டு என்னால் சும்மா இருக்க முடியாது. இந்த வீட்டுக்கு மீனா என்னால் தான் மருமகளாக வந்தா, அதனால மீனாவுக்காக நான் மட்டும்தானே சப்போர்ட் பண்ணி பேச முடியும். நீ திருந்த மாட்டேன்னு தெரிஞ்சிருந்தும் உன் கூட எதுக்காக நான் வாழணும்? நான் எங்கேயாவது போகிறேன், நீ எப்பயும் போல திருந்தாமல் இந்த வீட்டிலையே பிரச்சனை செஞ்சிட்ரு. நான் இந்த வீட்டில் இருக்கணும்னா நீ மனசு மாறணும், திருந்தணும், மீனாவையும் முத்துவையும் ஏற்றுக்கணும். இல்லைன்னு வையி, என்றைக்குமே உன் வீட்டுக்காரராக இந்த வீட்டில் நான் இருப்பேன்னு மட்டும் நினைக்காத. நான் சொல்கிறத நீ கேட்டால் மட்டும்தான் உன் கூட நான் வாழ்வேன். இல்லை உன் இஷ்டத்துக்கு நீ செய்வேனா நீ தனியாகவே இருந்துக்க விஜயா, அப்போ தான் எங்கள் எல்லாரோட அருமை பெருமை என்னன்னு உனக்கு தெரிய வரும் அப்படின்னு வெளுத்து வாங்கின அண்ணாமலை வீட்டை விட்டு வெளியில் போகிறேன்னு சொல்லி கோவமாக கிளம்புறாரு. உடனே முத்துவும் மீனாவும் அழுதுகிட்டே இங்கே வந்து அண்ணாமலை கிட்ட சொல்கிறாங்க. இங்கே முத்துவும், அப்பா எதுக்குப்பா நீங்கள் எதுக்குப்பா வீட்டை விட்டு வெளியில் போகணும்? இது உங்கள் வீடுப்பா, கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு இந்த வீடை கட்டினது நீங்கப்பா. அம்மா வேணும்னா இந்த வீடு அவங்க வீடுன்னு சொன்னாலும் எங்களுக்கு தெரியாதாப்பா. நானும் மீனாவும் பேசாமல் வீட்டை விட்டு வெளியில் போகிறோம், நீங்கள் சந்தோஷமாக இந்த வீட்டில் இருங்கப்பான்னு சொல்ல, போதும் முத்து, இன்னும் இந்த விஜயா கூட சேர்ந்து வாழ்ந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை. இவ அப்பத்துலேருந்தே திருந்தலை, நானும் போனால் போதும்னு இருந்தா வீட்டுக்கு வாழ வந்த மருமகிட்டையும் இப்படி நடந்துக்கிட்டா எப்படி? யாரோ ஒரு சிந்தாமணிக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிற உன் அம்மா விஜயா நம்ம வீட்டில் இருக்கிற மருமக பொறுப்பான மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணாமல் இப்படி விட்டு கொடுத்து அவமானப்படுத்தி அதில் சந்தோஷம் பார்க்கணும்னு நினச்சா இவளெல்லாம் என்னன்னு சொல்ல, இவ கூட வாழ்ந்து ஒரு பிரயோஜனமும் இல்லவே இல்லை அப்படின்னு தெரிஞ்சுதான் நான் வீட்டை விட்டு வெளியில் போகிறேன். எதுவும் யாரும் எதுவும் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்ல உடனே விஜயா, வேண்டாங்க, நான் செஞ்சது தப்பு தான், மீனாக்கிட்டேயும் முத்துக்கிட்டேயும் வேணும்னா நான் மன்னிப்பு கேட்குறேன், அதுக்காக என்னை விட்டு பிரிஞ்சு இப்படி நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் போகிறேன்னு சொல்லாதீங்க.
நான் செஞ்சது எல்லாமே தப்பு. இனி சிந்தாமணிக்கிட்ட பேசவும் மாட்டேன், தேவையில்லாமல் திட்டம் போட்டு மீனாவை அவமானப்படுத்தவும் மாட்டேன். இனி நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதன்படியே நான் கேட்குறேன். அதுக்காக என் முகத்தில் முழிக்க மாட்டேன்னு சொல்லி வீட்டை விட்டு நீங்கள் வெளியில் போயிட்டா எனக்குன்னு யாருங்க இருக்கா? என்னதான் இருந்தாலும் இந்த மனோஜுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ரவிக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, ஏன் இந்த முத்து மீனாவுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. நான் தனிதானங்க, நீங்கள் இருந்தால் தான் மரியாதைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் கோவத்தில் இப்படி மீனாவை இப்படிலாம் செஞ்சுட்டேன். மீனா என்னை மன்னிச்சிருமா, உன் மாமனார்கிட்ட சொல்லி இந்த வீட்டிலேயே இருக்க சொல்லு, நான் இனி உனக்காக உனக்கு எந்த பிரச்சனையும் செய்ய மாட்டேன் அப்படின்னு ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே ரோகிணியும், பார்த்தீங்களா முத்து, உங்களால் அண்ணாமலை மாமா என்ன முடிவெடுத்திருக்காருன்னு, கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கலாம்லன்னு சொல்ல, போதும் பார்லலம்மா, நாங்கள் என்ன தப்பு செஞ்சோம், இப்பையும் என்னவோ நாங்கள் தான் தப்பு செஞ்சு இங்கே எங்கள் அப்பா வீட்டை விட்டு வெளியில் போகிறேன்னு சொன்ன மாதிரி பேசுகிறீங்க. நீங்கள் எங்கள் அம்மா எல்லாரும் ஒன்று தான், அதனால தான் தப்பு என்ன செய்கிறோன்னு கூட தெரியாமல் இஷ்டத்துக்கு என்னென்னவோ செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது விஜயா எவ்வளவோ சொல்லியும் அதை கேட்காத அண்ணாமலை திருந்தாத விஜயா கூட இனி வாழவே மாட்டேன், இவ யார் பேச்சையும் கேட்க மாட்டா, அதுக்கு மட்டும் இல்லாமல் இங்கே தேவையில்லாமல் மீனா முத்துக்கிட்ட பிரச்சனை செஞ்சு வீட்டை விட்டு வேற வெளியில் போக சொல்கிறா அப்படின்ற கோவத்தில் அண்ணாமலை அங்கே விஜயாவை திட்டிட்டு வெளுத்து வாங்கிட்டு அங்கேருந்து வீட்டிலேருந்து கிளம்பிடுறாரு. மீனா முத்துவுக்கு சப்போர்ட் பண்ணி என் வீட்டுக்காரர் இப்படி ஒரு முடிவெடுப்பாருன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே. என் வீட்டில் இருந்து மீனா முத்துவை தான் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினச்சேன். ஆனால் மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி என் வீட்டுக்காரர் வீட்டை விட்டு வெளியில் போயிட்டாரு. இப்போ என்ன செய்கிறது, அவர் எங்கே போயிருக்காருன்னு தெரியலையே, என் நிலமை இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லி செஞ்ச தப்பெல்லாம் யோசிச்சு பார்த்து ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க விஜயா.
அது மட்டும் இல்லாமல் இங்கே விஜயாவும் முத்துக்கிட்டையும் மீனாக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டு, என்னால் உங்களுக்கு எவ்வளவோ பிரச்சனை வந்திருக்கு,
உங்களை வீட்டை விட்டு வெளியில் போக சொன்னது என்னுடைய தப்பு தான், அதனால தான் உங்கள் அப்பா கோவப்பட்டுட்டு இப்படி வெளியில் போயிட்டாரு. முத்து, எங்கே இருந்தாலும் உன் அப்பாவை தேடி கண்டுபிடிச்சி இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வா. இனி என்னால் உங்களுக்கு பிரச்சனையும் வராது, உங்களை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்ல மாட்டேன், எல்லாமே என் தப்பு தான், மீனா என்னை மன்னிச்சிருன்னு சொல்லி அண்ணாமலை வீட்டை விட்டு கோவமாக வெளியில் போனதெல்லாம் நினச்சி பார்த்து அழுதுட்டு இருக்காங்க விஜயா. இதை பார்த்துட்டு இருந்த ரவியும் ஸ்ருதியும் இங்கே அழுதுட்டு இருந்த விஜயா கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் தேவையில்லாத பிரச்சனை செஞ்சீங்க, அதனால தான் அப்பா இப்படி ஒரு முடிவெடுத்துட்டாங்கம்மா, இனியாவது திருந்தி இங்கே மீனா அண்ணியை மருமகளாக ஏற்றுக்கோங்க அப்படின்னு ரவி சொல்கிறாங்க. உடனே இங்கே ஸ்ருதியும், ஆமாம் இனி நீங்கள் திருந்தினாதான் உங்களுக்கும் நல்லது, இந்த வீட்டுக்கும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மீனா முத்துவை அவமானப்படுத்தி வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினச்சா இப்படி என் வீட்டுக்காரர் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி என்ன தனியாக நிற்க வச்சு அழ வச்சுட்டு இப்படி என்னை விட்டுட்டு போயிட்டாரே அப்படின்னு ரொம்ப மனசு வேதனைப்பட்டுட்டு இருக்காங்க விஜயா.